அப்போ அப்படி இருக்கும் பொழுது நம்ம வெளிச்சம் இல்லாதவங்களாக இருந்தோம்னா யார்? நம்ம மூடர்கள்னு அர்த்தம். வெளிச்சம் இல்லாத ஒரு நிலைமையில நம்ம இருந்தோம்னா யார்? நம்ம மூடர்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நம்ம மூடர்களாக இருக்கிறதுக்கு ரொம்ப இஷ்டம் இல்லை எல்லாருக்கும், அப்படி தானே? சமயத்தில் சொல்லிடுவோம், சரியான மடச்சி மாதிரி நம்ம நடந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், நினைப்போம். ஏதாவது காரியத்தை மறந்துட்டேன்னா அப்படின்னு நினைப்போம். அருமையானவர்களே, அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு காரியம் பாருங்கள். துன்மார்க்கர் இருளில் மௌனமானார் ஆவார்கள்னு சொல்லி போட்டிருக்கு. துன்மார்க்கர் என்ன செய்வாங்களாம்? இருளில் மௌனம். துன்மார்க்கர் வந்து ஆண்டவர்களை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. உலகத்தில் அவங்களுக்கு நல்ல எண்ணமும் கிடையாது, நல்ல புத்தியும் கிடையாது, யார் ஸ்தானமும் கிடையாது, யார் சொன்னாலும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது மூடர்கள் என்ன செய்வாங்க? அவங்க இருளில் மௌனமானார்கள். அவங்கள பற்றி அவங்கள யாருமே கண்டுக்கிட மாட்டாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நாம் எங்கே போனாலும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நம்ம என்ன செய்யணும்? வாழணும். பார்த்தோன்னு தெரியணும். சிலருக்கு தெரிஞ்சிடும், பார்த்தோன்னு சொல்லிடுவாங்க, நீங்கள் என்ன வேதக்காரரா அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, கேட்பாங்க. நம்முடைய தோற்றத்தை பார்த்து கேட்பாங்க, நம்முடைய செயல்களை பார்த்து கேட்பாங்க, நம்முடைய பேச்சுக்களை பார்த்து கேட்பாங்க. அதை தான் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, விரும்புகிறார். நீங்கள் அது யாராக இருந்தாலும் சரி, உதவி செய்கிறதுல கனம் பண்ணுகிறதுல நம்ம முந்தி கொண்டோன்னா நம்மளாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மற்றவர்கள் முன்னால் காணப்படுவோம். அப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி தான் ஆண்டவர் விரும்புகிறார். பாருங்கள், நீங்கள் 1 தெசலோனிக்கேயர் 5:5 போட்டிருப்பாருங்க, நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமா இருக்கிறீர்கள். அப்போ இருளின் பிள்ளைகள் யார்? யார் பிள்ளைகள்? சாத்தானுடைய பிள்ளைகள். அப்படித்தானே? இருளின் பிள்ளைகள்ங்கிறது சாத்தானுடைய பிள்ளைகள். இருளின் சாத்தானுடைய வேலைகள் எல்லாமே இருளில் தான் நடக்கும். நம்ம பாருங்க, திருடன் வந்து வரான்னு சொன்னால் அவன் நல்ல லைட்லாம் போட்டு வச்சுருந்தானா வருவானா? இல்லைன்னா ஃபோன் பண்ணிட்டு வருவானா? வரமாட்டான். எப்படா தூங்குறாங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு என்ன செய்வான், வருவான். அருமையானவர்களே, ஆனபடினாலே நம்ம நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாக இருக்கிறோம். வெளிச்சம்னு சொன்னாலே ஒரு சந்தோஷம்தான். நம்ம வீட்டில் கரண்ட்டு திடீர்னு போச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பயமாக கம்முன்னு வீட்டில் எல்லாம் 10 பிள்ளைகள் இருந்தாலும் அப்படியே என்ன செய்யணும், உட்காந்துடும். திடீர்னு கரண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே சின்ன பிள்ளைகளை ஓன்னு என்ன செய்யும், கத்தும். உங்களுக்கு அப்படி அனுபவம் இருக்கா? நாங்களாம் எங்கள் வீட்டிலலாம் கத்துவாங்க, உடனே கத்திடுவோம். நாங்கள் உடனே ஏன் அப்படி கத்துறீங்கன்னு சொன்னால், ஏன் லைட் வந்துச்சு அப்படின்னு. அப்போ வெளிச்சம்னாலே ஒரு சந்தோஷம், வெளிச்சம்னாலே சந்தோஷம். இப்போ வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருந்தால் ஆண்டவருக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். ஆகையினால நம்மெல்லாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ளத்தக்கதாக இன்றைக்கு நாம் ஒரு உறுதி எடுத்துக்கொள்வோம். பாருங்கள், அடுத்தது நீங்கள் விசேஷித்தவர்கள். நீங்கள் யார்? விசேஷித்தவர்கள். காக்காய்க்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, அப்படித்தானே? ஆண்டவர் நம்மளை காக்கா மாதிரி படைக்கல, நல்லா அழகாக படைச்சிருக்கார், நல்ல மூக்கு மொழியாக அழகாக படைத்து வைத்திருக்கார். ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு விசேஷித்தமானவர்கள். நம்ம நினைக்கலாம், ஆனால் போன வாரம் போன தடவை தான் சொல்லி நான் யாரெல்லாம் வந்து கேட்டிங்களோ தெரில, நம்முடைய உடலுடைய உறுப்புகளுடைய மொத்த இப்போ இதுக்கெல்லாம் எவ்வளோ வந்துச்சு? 1 கோடி சொச்சம் என்ன செய்து வந்துச்சு. அப்படி தானே? எல்லாத்துக்கும் நம்முடைய கண், உள்ள உள்ள இருதயத்தினுடைய காரியங்கள், கணையம், அது இது எல்லாம் சேர்த்து நமக்கு என்ன செய்யுது? அவ்வளோ என்ன செய்யுது? வந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது விசேஷித்தவர்கள் இங்கே பிறந்த பிள்ளையை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், சின்ன, நான் போனோடனே யாரையோ பார்த்தா அப்படி சின்ன வரி கூட கரெக்டாக போட்டு வச்சுருப்பார் ஆண்டவர். பார்த்துருக்கீங்களா? நம்ம எடுத்தோன்னா இப்படி பெருசாக இருக்காது, ஆனால் சின்ன வரியும் கரெக்டாக வச்சுருக்காரு, மறக்காமல் போட்டு என்ன செய்வார்? போட்டிருப்பார். எவ்வளோ அருமையான ஆண்டவர் பார்த்துங்க. விசேஷம் ஏதோ குறை வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக நம்முடைய ஆண்டவர் என்ன செய்கிறாரு? இருக்கிறார். பாருங்க, உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் என்ன செய்யிருக்கு? எண்ணப்பட்டிருக்கு. மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கு. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் காலியாகுது மண்டையிலன்னு சொன்னாச்சுன்னா ஆண்டவர் வேறு முடியை நம்ம போட்டு அலங்கரிக்க போகிறாருன்னு அர்த்தம். அதுதானே? அது கவலைப்பட்டு கவலைப்பட்டு கூட கொஞ்சம் என்ன செய்யறாது, மொட்டை ஆகிடக்கூடாது. ஆகையினால நம்முடைய என் பேத்தி சிரிக்கா, மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. எல்லாம் இது பண்ணிடுறாரு. எங்கள் வீட்டில் அவங்க இறந்த சமயத்தில் என்ன செய்து எனக்கு அங்கே இங்கேயும் அலைஞ்சோமா, 3 வருஷமாக ஒன்றும் இது பண்ணல. ஒரு நாள் இங்கே அந்த ரூமில் இருந்து தலை இது பண்ணிருக்கு, இதில் ஒரு வட்டமாக முடி இல்லை, வட்டமாக முடி இல்லை. நான் சரி செய்துட்டு என் பாட்டு போயிட்டேன். இவன் தான் பார்த்துருக்கான், அங்கே அத்தி தான் பார்த்துருக்கான். அம்மா, உங்களுக்கு இப்படி 1 ரூபா அளவுக்கு இதில் முடி இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொன்னான். உடனே சொன்ன உடனே அப்படியா, எங்கள் அம்மாவும் இருந்தாங்க. பார்த்துட்டு இப்படி பார்த்தாலும் கம்ப்ளீட்டாக அப்படி 1 ரூபா அளவுக்கு அப்படி கம்ப்ளீட்டாக வெட்டியிருக்கு, அந்த இடம் மட்டும் வெட்டியிருக்கு. உடனே சரின்ட்டு யாரோ சொன்னாங்க, பேய் தான் இப்படி வந்து வெட்டும், யாரோ செய்வினை வச்சுருக்காவ தான் வெட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றும் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், உங்களுடைய தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி வச்சுருக்கலாம். அப்போ எண்ணி வச்சது இந்த மயிரை உங்களுக்கு தெரியாமல் எப்படி யார் வெட்டிக்கிட்டு போனா, யார் தூக்கிட்டு போனா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்தேன், ஆண்டவர்கிட்ட என்ன செய்தேன், கேட்டேன். உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு பிறகு பிறகு போட்டு சரியாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆக மயிரை கூட எண்ணி என்ன செய்யிருக்காரா ஆண்டவர், என்ன செய்யிருக்காரா, வச்சிருக்காரா. அப்படி இருக்கும்பொழுது நம்முடைய வாழ்க்கையினுடைய நடைமுறைகள் எல்லாம் எப்படி இருக்கும்? ஆண்டவருடைய பார்வையில் எல்லாம் கரெக்டாக கணக்காக வச்சிருப்பார், வச்சிருக்காரு. ஆகையினால கொஞ்சம் முடி கிடி போகுதுன்னு சொல்லி கவலையே படாதுங்க. ஆண்டவர் கணக்கில் என்ன செய்வார், அப்பப்போ என்ன செய்வார், கூட்டுவார், டெபிட் பண்ணுவார், கிரெடிட் பண்ணுவார், எல்லாம் என்ன செய்வார், செய்வார்.